Good evening, children. In 9th standard science, today we are going to start one new lesson in biology part. நம்ம உயிரியல் பிரிவுல அனிமல் கிங்டம், விலங்குலகம் அப்படிங்கிற ஒரு புது பாடம் தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். சரியா? சோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி. அது வந்து திருக்குறள்ல இருந்து வரக்கூடியது. திருக்குறள் அப்படின்னாலே நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நமக்கு நன்னெறி நூல் அப்படின்னே சொல்லலாம். நான் குறளை சொல்றேன் பாருங்க. ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. குறள் 837. இது நம்மளுடைய படிப்பு ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். சரிங்களா? இது வந்து ஒரு சினிமால கூட இந்த கான்செப்ட் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ எந்த ஒரு செயலை செஞ்சாலும் என்ன பண்ணணும்? புரிஞ்சுட்டு செய்யணும். லேர்னிங் ப்ராசஸ்க்கு முக்கியமான விஷயம் எப்பயுமே அண்டர்ஸ்டாண்டிங் கான்செப்ட். புரிஞ்சு படிச்சா நமக்கு எல்லா பாடமுமே நல்லா புரியும். அது தமிழோ ஆங்கிலமோ கணக்கோ அறிவியலோ பூகோளமோ எந்த ஒரு பாடமா இருந்தாலுமே அதுல வரக்கூடிய கருத்துக்களை புரிஞ்சா அது லைஃப் லாங் நமக்கு ஞாபகமா இருக்கும். மார்க் பேசிஸ்ல, எக்ஸாமினேஷன் பேசிஸ்ல மனப்பாடம் பண்ணி அத நம்ம எழுதி மார்க் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. கண்டிப்பா அத ஃபாலோ பண்ணக்கூடாது. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப கேக்குறோம், புரியுதா புரியுதா, சந்தேகம் இருந்தா கேளுங்க. இந்த கேள்வியை ஏன் எல்லாரும் சொல்றோம்னு சொன்னா உங்களுடைய நல்லதுக்குதான். ஒன் ஃபியூச்சர். இப்ப நீ படிச்சு மார்க் வாங்குறது டீச்சரனுடைய மோட்டோ கிடையாது. உங்களை நல்ல ஒரு ஸ்டூடெண்டா, நல்ல ஒரு மாணவன் மட்டும் கிடையாது, இன் ஃபியூச்சர்லயும் நீ அதை யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அதை நாங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கோம். அதனால பிளீஸ் எந்த டவுட்டா இருந்தாலும் இமீடியட்டா நீங்க கேட்கணும். சோ இந்த குறளுடைய பொருள் நம்ம இதுவே நீங்க ஒரு என்ன கருத்து இந்த குறளுக்குன்னு கேட்டா, இப்போ அந்த பொருளினுடைய வேல்யூ தெரியாத ஒருத்தர்ட்ட அந்த பொருள் போய் சேர்ந்தா அது அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, மத்தவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த செல்வத்தின் பத்தின ஒரு நல்ல ஒரு நாலேஜே இல்லாதவங்ககிட்ட நிறைய காசு போய் சேருதுன்னா அதை யாருக்கு எப்படி கொடுத்து உதவணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரியாதவங்க கிட்ட அந்த பொருள் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான். சோ ஒரு 2 minutes short story. இதே மாதிரிதான் ஒரு கிளாஸ்ல இந்த என்னது மக்கப் பண்ற கேரக்டர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கு. அந்த தம்பி பேரு குமார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, டீச்சர் எது நடத்தினாலும் ஒரு சிலருக்கு அந்த கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க, மெமரைசிங் கெப்பாசிட்டி, என்ன கொடுத்தாலும் மனப்பாடம் பண்ணிடுவாங்க. அது எத்தனை பேஜா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணிடுவாங்க. ஆனா கருத்துங்கிறது அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதனுடைய கான்செப்ட் புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. சோ அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்க, நல்லா மனப்பாடம் பண்ணுவாங்க. எது கேட்டாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லி பார்த்தாங்க, இப்படி படிக்காத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுதான் என்னால முடியும், எனக்கு வருது, நான் படிக்கிறேன், உன்னால முடியலன்னா நீ அதை ஃபாலோ பண்ணாட்டி போ அப்படிங்கிற மாதிரி அலட்சியமா விட்டுட்டு அப்படியே படிக்கிறாரு. ஒரு இதே மாதிரி ஒரு பருவ தேர்வு வருது. அந்த கிளாஸ்ல வந்துட்டு ஒரு 2-3 டாப்பர் தான், குமாரோட சேர்ந்து இன்னும் 2 மாணவர்களும் டாப்பர்ஸா வராங்க. உடனே இவர் சொல்றாரு, பாத்தியா காலரை தூக்கி விட்டுட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வந்திருக்கேன்ல, இப்ப பாத்தீங்களா என்ன பத்தி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மீதி எல்லா குழந்தைங்களுமே கொஞ்சம் ஸ்லோ ப்ளூமரா இருக்காங்க. சோ அவங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியல. நம்ம படிக்கலன்னா டீச்சர் என்ன செய்வாங்க, குரூப் பிரிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி குரூப் பிரிச்சு அந்த 3 ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு 10 10 பேருக்கு பிரிச்சு விட்டு நீங்க புரியாதவங்களுக்கு எல்லாம் கான்செப்ட் சொல்லி கொடு அப்படின்னு சொல்றாங்க. மீதி 2 குழந்தைங்களும் புரிஞ்சு படிச்சவங்க. குமார தவிர மீதி 2 பேர் 75 மதிப்பெண் எடுத்தாலும் ஒவ்வொரு பாடத்தில் எந்த பாடத்தினுடைய கான்செப்டா இருந்தாலும் கருத்து தெரிஞ்சுது, அவங்க அடுத்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா குமாரால அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியல, அந்த கருத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. சோ அப்ப என்ன பண்றாங்க, ஃபீல் பண்றாங்க. உடனே டீச்சர்கிட்ட போயிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டும் இல்ல எனக்கு இவங்க சரியா சொல்லி தரலன்னு ஒண்ணு குமார கூப்பிட்டு டீச்சர் கேக்குறாரு, நீ எப்படி இவ்வளவு மார்க் வாங்கினேன்னு கேட்டதுக்கு நான் இந்த மாதிரி படிச்சு மனப்பாடம் பண்ணினேன்னதும் ஆசிரியர் மீண்டும் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க, எந்த கருத்தா இருந்தாலும் புரிஞ்சு படி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். சோ அவனால அடுத்தவங்களுக்கு சொல்லி தர முடியலங்கிற அந்த ஒரு நிலை வரும்போது he realise his mistake. So அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, பரவாயில்ல தன்னை பத்தின அந்த ஒரு ரியல் கேரக்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு அடுத்த ஒரு வகுப்பு பப்ளிக் போற வகுப்பு. சோ அப்ப அந்த ஸ்டூடெண்ட் நல்லா புரிஞ்சு படிச்சு அதுக்கப்புறம் மேல் மேல நல்ல மதிப்பெண்கள் வாங்கினாங்க. சோ மாணவர்களே, நமக்கும் எல்லாருக்கும் இதே கருத்து தான். நானும் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கான்செப்டையும் புரிஞ்சு படிங்க, தெரியலன்னா இமீடியட்டா கேளுங்க. நீங்க கேட்டா சந்தோஷமா நாங்க என்ன பண்ணுவோம், திரும்ப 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 உங்களுக்கு சொல்லி தருவோம். ஓகே, சோ இன்னைக்கு பார்க்க போற பாடம் classification of living organism. So இந்த கான்செப்ட் நம்ம வந்து அனிமல் கிங்டம் அப்படிங்கிற பாடத்துல சோ நம்மளை சுத்தி யாரெல்லாம் இருக்காங்கப்பா? ஒரு செல் உயிரினத்திலிருந்து மிகப்பெரிய ஆலமரம், அடுத்தது அதே போல விலங்குகள், தாவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது புல் பூண்டுல இருந்து ஆலமரம் வரைக்கும் சொல்லலாம். பாக்டீரியா, ஃபங்கஸ், ஆல்கேல இருந்து நமக்கு சுத்தி இருக்கிறது ஹிப்போபொட்டமஸ் வரைக்கும், பிளஸ் நம்ம. அப்ப எல்லாருமே இந்த ஏர்த்ல பூமியில எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எல்லோருமே. ஆனா எல்லாரும் வித்தியாசமா தான் இருக்காங்க. சோ என்ன சொல்லுவோம், நம்ம கிட்ட இத்தனை கோடி பேர் இருக்காங்க, நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாருடைய ரேகைகளும் நமக்கு என்னது வித்தியாசமா இருக்கும் ஒரு மனிதர். அதனாலதான் அந்த பிங்கர் பிரிண்ட் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப இறைவனுடைய படைப்புல மனிதர்களுக்கிடையேயும் சரி, தாவரங்களுக்கிடையேயும் சரி, விலங்குகளுக்கிடையேயும் எல்லா வகையிலையும் நமக்கு வித்தியாசங்கள். எதை வச்சு? External appearance, internal structure, behaviour, mode of living. External appearance வெளி தோற்றம், இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த உள் கட்டமைப்பு, பிஹேவியர். நம்ம அழகா நிக்கிறோம், நடக்கிறோம், படுக்கிறோம், ஆனா அனிமல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்கா? இல்ல. சோ ஒவ்வொரு அனிமலும் ஒரு ஒரு வகையா உண்ணுது, வாழுது, அதனுடைய தன்மை மாறுபடுது. மோட் ஆஃப் லிவிங், நம்ம ஜம்முன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்லயோ ஒரு நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டான வீட்டுல எல்லாம் இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? ஒவ்வொருத்தருடைய மோட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது வேறு. சோ எவ்வாறு வேறுபடுகிறது? இந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ வச்சுதான் ஒவ்வொரு விலங்காகட்டும் அல்லது நமக்கு தாவரங்களாகட்டும் அதனுடைய வாழ்க்கை முறை, இதை எல்லாத்தையுமே அடிப்படை வச்சு அதுல மாறுபாடு அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. சோ இந்த வேறுபாடை வச்சு நம்ம என்ன பண்றோம், இப்போ விலங்குகளுக்கிடையே அப்படின்னு சொன்னாலுமே அந்த உயிரினங்கள்ல எவ்வாறு நம்ம படிச்சிருக்கோம் லோயர் கிளாஸ்லயே ஃபேமிலி அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். பிளான்ட்டுக்காகட்டும் எல்லாருக்கும் தனித்தனி குடும்பம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ அந்த தனித்தனி குடும்பம் அப்படிங்கிறது எவ்வாறு அதுல நம்ம பிரிச்சிருக்கோம்? தொகுப்பு வாரியாக, வகுப்பு வாரியாக, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம், இப்படிதான் நமக்கு பல வகையா பிரிச்சிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அழகா செக்ரிகேட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு படிக்க ஈஸியா இருக்கும். சோ ஒரு லைப்ரரிக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு புத்தகம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டா அங்க இருக்கக்கூடிய ஒரு லைப்ரரியன் என்ன பண்ணுவாரு? இந்த டிவிஷன் புக்கு இங்கதான் இருக்கு. சோ அதுல நமக்கு என்னெல்லாம் இருக்கு? History, geography, Tamil, English and then story, இப்படி எல்லா இடத்துலயுமே தனித்தனி பிரிவுகள்.
சோ லைப்ரரி ஆகட்டும் அல்லது ஒரு பெரிய ஷாப் காம்ப்ளெக்ஸ் ஆகட்டும் அல்லது ஒரு மெடிக்கல் ஷாப், சோ இது எல்லாமே நமக்கு ஒரு உதாரணம். நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பாக்குறது. மாத்திரை போய் கேட்டா அழகா அந்தந்த டிவிஷன்ல எவ்வளவு டிசீஸ் இருக்கு நமக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாத்திரைகளை எல்லாம் பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ்க்கு போறோம் நம்ம வந்துட்டு ஷாப், நம்ம வந்து ஷாப்பிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டா கிராசரி எங்க இருக்கு, காஸ்மெட்டிக்ஸ் எங்க இருக்கு, தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. அதே போல நம்ம வந்துட்டு இதே மாதிரி லைப்ரரிக்கு போறோம்னா புக்ஸ் எல்லாத்தையுமே தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு ஒர்க் அப்படிங்கிறது என்ன ஆகுது, ஈஸியா இருக்கு. அது போலதான் இப்போ நம்ம இந்த உயிரினங்களின் வகைப்பாடு அப்படிங்கறத இந்த என்ன சொல்லியிருக்கோம், டாக்ஸானமி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா வகைப்பாட்டியல். வகைப்பாட்டியல் என்பது உயிரினங்களை நாம் வகைப்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். வகைப்பாட்டியல் அப்படிங்கிறது எவ்வாறு நம்ம வகைப்படுத்தி பிரிச்சு படிக்கிறோமோ அந்த அறிவியலை தான் டாக்ஸானமி. இப்போ நமக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்லாம் அந்த பயாலஜியில போகும்பொழுது தனித்தனி தனியா இருக்கு. பாட்டனி, ஜுவாலஜின்னு ஒரு காலேஜ்ல போனா தாவரங்களை மட்டும் படிக்கிறவங்கள பாட்னிம்பாங்க, விலங்குகள் பத்தி படிக்கிறவங்களுக்கு ஜுவாலஜி. அப்போ ஒரு ஒரு பேப்பர் வரும்போது அவங்களுக்கு எல்லாம் தனித்தனியா பேப்பர் எல்லாம் வரும்போது இந்த மாதிரி டாக்ஸானமி அப்படின்னு சொல்லி ஒரு தனி எக்ஸாம் வைப்பாங்க, அதை பத்தின ஒரு பிரிவை பத்தி படிக்கிறதுக்காக. சோ இத ஃபர்ஸ்ட் யார் இப்படி வந்து டிவைட் பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்வீடன் நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தாவரவியல் அறிஞர் வந்து என்ன பண்ணா, கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பேரினம், சிற்றினம். சோ நமக்கு பல வகையா பிரிச்சிருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா? பெரிய உயிரினங்கள்னு நம்ம என்ன சொல்லலாம், பேரினம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன உயிரினங்களை சிற்றினம் அப்படின்னு தனித்தனியா குரூப்பா நம்ம பிரிச்சு இந்த இதை கரெக்டா படிக்கலாம் அப்படிங்கறதுக்காக நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ அந்த ஆர்கானிசம் அப்படிங்கிறது நமக்கு எவ்வாறு எளிதாக நமக்கு படிக்க முடியும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரி கரெக்டா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. Okay, classification of living organism, எவ்வாறு உயிரினங்கள் அவற்றினுடைய எல்லாவற்றிற்கும் ஒரே மாதிரியான தன்மை இருக்கு. இப்ப புலி அப்படின்னு சொல்லுவோம், பூனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ ரெண்டுக்குமே நமக்கு எப்படி இருக்கும், similarities and then dissimilarities, similarities and then dissimilarities. So ஒற்றுமை வேற்றுமை. புலியும் பூனையும் என்ன சொல்லுவோம், ஒரே மாதிரியான ஃபேமிலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம ஒரே மாதிரியான ஃபேமிலி அப்படின்னு சொல்றோம்? அதனுடைய உருவத்துல, அதனுடைய ஒரு செயல்பாட்டுல அதையெல்லாம் பார்க்கும் பொழுது கலர்ல, கண்ணுல, ராத்திரியில பார்த்தா பூனைய பார்த்தா புலி மாதிரி பயமா இருக்கும்ல. சோ ஏன் அது அந்த கண்களினுடைய அமைப்பு இல்லைங்களா? அது போலதான் நமக்கு நாய் ஓநாய் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். நாய் என்ன ஓநாயாட்டம் இவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு சில ஃபேமிலி டாக பாக்குறச்ச அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த ஒற்றுமை வேறுபாடுகள் அதனுடைய தொடர்பு அடிப்படையில தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், வகைப்படுத்தியிருக்கோம். அதுல 5 கேட்டகரியா இருக்கு நமக்கு. மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, பிளான்டே அண்ட் அனிமாலியா. சோ இந்த 5 குரூப்பா பிரிச்சு அது எதனாலதான் நமக்கு இருக்கு, செல்லினுடைய ஸ்ட்ரக்சர், செல் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது நமக்கு அடிப்படையாக எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கும். 6th ஸ்டாண்டர்ட்லயே செல் ஸ்ட்ரக்சர் படிச்சிருக்கோம். நியூக்ளியஸ் இருக்கும், மைட்டோகாண்ட்ரியா இருக்கும், கோல்கை பாடிஸ் இருக்கும், அண்ட் then Leo நம்ம வந்து லைசோசோம் இருக்கும், ரிபோசோம், ஒவ்வொன்றுக்குமே அது செல்லுக்குள்ளார இருக்கக்கூடிய நியூக்ளியஸ்ல இருக்கிறது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒவ்வொரு செல்லினுடைய செல் வால் எல்லாவற்றிலும் ஒரே மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப செல் ஸ்ட்ரக்சர், அதனுடைய ஃபுட் ஸ்டைல், உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய முறை, எல்லாருக்கும் எப்படி எல்லாம் உணவு எடுத்துக்கிறோம், அந்த உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் then structure, பாடியினுடைய ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது, உடலினுடைய கட்டமைப்பு எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற அமைப்புல. அண்ட் நெக்ஸ்ட் ஒன், அதனுடைய பண்புகள், ப்ராப்பர்ட்டிஸ்னு பார்க்கும் பொழுது நமக்கு பல வகையான செயல்கள் இருக்கு இல்லையா? இப்போ respiration and then digestion and முக்கியமான ஒரு விஷயம் ரீப்ரொடக்ஷன். ரீப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது காமனா எவ்வாறு இருக்கும்? முட்டையிட்டு அடுத்து தன்னுடைய தலைமுறையை உருவாக்குகிறதா, அல்லது அதே மாதிரியான ஒரு என்னது உருவத்தை நமக்கு வந்து பாலூட்டி மேமல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த இனப்பெருக்க முறையின் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம், இந்த தனியான குழுக்கள் எவ்வாறு இருக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். So the unit of classification அப்படின்னு சொன்னா எப்படி நம்ம பிரிக்கிறதுனா, species, genus, family, order, class, phylum, kingdom, இதுதான் முக்கியமான ஒரு பிரிவு. சோ நம்ம எப்படி எதை பிரிக்க போறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த லெவல் ஆஃப் கிளாசிபிகேஷன். சோ அந்த லெவல் ஆஃப் கிளாசிபிகேஷன் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ எப்படி ஒவ்வொரு சிற்றினத்தையும் பேரினத்தையும் எந்த முறையில நமக்கு பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. சோ இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த அட்டவணையில நம்ம என்ன பண்ணணும், கரெக்டா அதுல ஃபில் பண்ணணும். சோ இதுக்கப்புறம் அதனுடைய டீடைல்ஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, என்னெல்லாம் இருக்கு? Class and then genus, phylum, family, order, species, domain and kingdom. So இதுதான் இதுல வரக்கூடிய தனித்தனியான ஒரு படிவரிசை அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? மேலிருந்து கீழாக எவ்வாறு இந்த படிவரிசை அமைப்பு இருக்கு. சோ ஏறு வரிசை இறங்கு வரிசை நம்ம பார்ப்போம் இல்லையா மேக்ஸ்ல, அது போல இந்த அமைப்பு இதுதான் நமக்கு கீழிருந்து மேலாக போகக்கூடியது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பாக்குறது வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு செலக்ட் பண்றேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன விஷயம்தான். ஆனா இது வந்து அடிப்படை வகைப்பாட்டியல் அப்படின்னு படிக்கும் பொழுது இதுதான் நமக்கு முதன்மையாக இருக்கக்கூடியது. சோ டொமைனுக்கு அப்புறம் என்ன வரும் நமக்கு? ஃபர்ஸ்ட் ஒன் கிங்டம் இல்லைங்களா? சோ மேலிருந்து கீழாக வரும்போது என்ன வருது? கிங்டம். கிங்டத்துக்கு அடுத்தது என்னது? நீங்க சாட் பாக்ஸ் ஓபன் பண்ணி இதுக்கு ஆன்சர் பண்ணலாம், ரொம்ப ஈஸி. இப்பதான் நான் சொன்னேன், எல்லா விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? பங்கேற்கணும். பங்கேற்கும் பொழுதுதான் நம்மளுடைய நாலேஜ் என்ன ஆகும்? வளரும். So please you also participate. நீங்க இதுக்கு அடுத்தது என்ன வரும்? கிளாஸ். கிளாஸுக்கு அடுத்தது என்ன வரும்? ஆர்டர். ஆர்டருக்கு அடுத்தது என்ன கான்செப்ட்? நீங்க இந்த லெசன் படிச்சீங்களான்னு தெரியல, படிச்சிருந்தா கண்டிப்பா ஈஸியா ஆன்சர் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபேமிலி. ஃபேமிலிக்கு அடுத்தது genus and then species. So இதுதான் இந்த அடிப்படையில தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த வகைப்பாட்டியல் பிரிச்சிருக்கோம். சிற்றினம், பேரினம், குடும்பம், வரிசை, வகுப்பு, தொகுதி, உலகம். சோ பிரிவு. இதுதான் இந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம், இந்த கான்செப்ட் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, இப்ப புரியுதா நம்ம வகைப்பாட்டியலை எவ்வாறு இந்த அறிஞர் நமக்கு வந்துட்டு பிரிச்சு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு பிரிவுகள் பாருங்க. இது எல்லாமே கரெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் திங் என்னது? டொமைன், கிங்டம், அடுத்தது நமக்கு தனித்தனியா வரக்கூடிய ஒரு பைலம்ங்கிற part, clan, order, family, genus and species. So இந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம், இந்த கான்செப்ட் இப்ப லேர்ன் பண்ணலாம். ரெடியா? தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்கோம், கீழே நம்ம பார்க்கும் பொழுது சிற்றினம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், கீழே முதல்ல அப்படின்னு சொல்லும் போது வீட்டுல ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வராங்க அம்மா ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொன்னா கடைசியா இருக்க கூட குட்டி பாப்பாக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க இல்லைங்களா? சோ அதுக்கு அடுத்து அடுத்துதான் எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. சோ அது போல சின்னதா இருக்கக்கூடியது சிற்றினம் சொல்லக்கூடியது ஸ்பீசிஸ். சோ இதுல நமக்கு கண்ணுக்கு தெரியாம எத்தனை உயிரினங்கள் நமக்கு வாழுது. வகைப்பாட்டியலினுடைய கடைசியான ஒரு வகைன்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குப்பா. சிற்றினத்தினுடைய எக்ஸாம்பிள் என்னங்கிறது ஒரு கொஷினா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்னன்னு கேட்டா பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய இந்திய கிளி. சோ இதனுடைய வகைப்பாட்டுல ஸ்பீசியஸ்ல யார்ப்பா எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டா நமக்கு மிகப்பெரிய இந்திய கிளி மற்றும் நம்ம எல்லாம் பார்க்கக்கூடிய பச்சை கிளி. சோ இதுக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு அதற்குண்டான நேம் நமக்கு கொடுத்திருக்காங்க. பிஸ்டாகுலா யூக்ட்ரா அப்படிங்கிறது தான் இந்த கிளியினுடைய பேரு. நார்மலா நம்ம டெய்லியும் பாக்குறோம் இல்லையா, நம்மளுடைய சாதாரண பச்சை வண்ண கிளி அப்படிங்கிறது. இந்த பச்சை கிளிக்குண்டான அதனுடைய பெயர் பிஸ்டாகுலா கர்மாரி அப்படிங்கிற டேர்ம். சோ இந்த ரெண்டு வேறுபட்ட பறவைகள் ரெண்டு தனித்தனி இனத்தை சேர்ந்தது, அதனாலதான் ரெண்டுமே ஒன்னா சேராது. அதுதான் சிற்றினம் ஸ்பீசிஸ் சொல்லக்கூடியது. அண்ட் then பேரினம்ங்கிறது ரொம்ப நெருங்கிய தொடர்புடையது. அப்ப சிற்றினம் சொன்னா இதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு வந்து ரெண்டுமே இணை சேராதது. இதுல நமக்கு வந்து வேறு வேறு வகைகள், நமக்கு வந்துட்டு ரெண்டு ஃபேமிலி தனியா இருக்கிறதுனால சிற்றினத்திற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இரண்டு கிளிகளுமே வேற வேற ஃபேமிலிங்கிறதுனால நமக்கு ஒன்று இணையாமல் இருக்கக்கூடியது. அடுத்தது பேரினம். சோ பேரினம் அப்படின்னு சொன்னா நம்ம ஜினஸ்ன்னு சொல்றோம். இதனுடைய ஸ்பெஷல் என்ன, அடுத்தது அதோட எக்ஸாம்பிள் என்ன, இது ரெண்டுமே நமக்கு க்ளோஸா ரிலேட்டடா இருக்கக்கூடியது. So these group of animals are closely related species. Closely ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு விலங்குகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சோ இது சிற்றினத்திற்கு அடுத்த ஒரு உயர்ந்த படி. இப்ப நம்ம என்ன படிக்கிறோம்? LKG, UKG, first standard, primary, high school, higher secondary. So level வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுதோ அது போல சிற்றினத்துக்கு அடுத்த ஒரு படிங்கிறது பேரினம், இந்த ஒரு உயர்ந்தது. இதுல யார் இருக்காங்க? எஸ், ஃபாக்ஸ், நரி. நரி அப்படிங்கிறது தான் இந்த ஃபேமிலியில வரக்கூடிய, இந்தியாவில இருக்கக்கூடியது. கேனஸ் பாலிபிஸ் அப்படிங்கிறது தான் அதனுடைய பெயர். குள்ளநரி இன்னொன்னு சொல்லுவாங்களே, ஏ குள்ளநரி வேலை பாக்குறீங்களா? சோ நரி அப்படிங்கிறது ஒரு பிரிவு. அடுத்தது அது ஃபேமிலியிலேயே இருக்கிறது தான் குள்ளநரி அப்படிங்கிறது. சரிங்களா? சோ அந்த ரெண்டுமே என்னது? பேரினத்தை சார்ந்தது.
ரெண்டும் ஒன்றோடு ஒன்று க்ளோஸா ரிலேட்டடான ஒரு பண்போடு ஒத்து போறது. சரிங்களா? சோ இதனுடைய மீதி ஒரு 4 கான்செப்டையும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது introduction part of animal kingdom and then அதனுடைய வகைப்பாடு என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான சிமுலேஷன் கான்செப்ட் நம்ம பார்த்துட்டோம். சோ மீதி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இதுல உங்களுக்கு பார்த்ததுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? வகைப்பாட்டியல் அப்படிங்கிறது யார் நமக்கு வகைப்படுத்தி கொடுத்தாங்க, எப்படியெல்லாம் அதை பிரிச்சிருக்காங்க, அதனுடைய ஒற்றுமை, அதனுடைய ஸ்ட்ரக்சர் இருக்கு, நேச்சர் இருக்கு, பிஹேவியர் இருக்கு, அதனுடைய அடிப்படையில தனித்தனி தனி ஃபேமிலிஸா நம்ம பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப நம்ம நாட்டிலேயே ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு கலாச்சாரம். தமிழ்நாடுனா இப்படிதான் இருக்கும், கேரளானா அவங்களுக்கு உண்டான மொழி இது, உடை அமைப்பு இது, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அது போலதான் ஒவ்வொரு இடத்திலும் தனித்தனி பிரிவுங்கிற மாதிரி இந்த உயிரினங்களின் பிரிவு அதனுடைய ஒற்றுமையை பொறுத்து நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு. சோ இன்னைக்கு நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து நம்ம பார்த்த லெசன்ல இருந்து நம்ம இந்த MCQ concept. Okay, first lesson measurement அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? அந்த பாடத்திலிருந்து 10 வினாக்கள் ரொம்ப எளிதாக அழகா படிச்சா புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் இருக்கு. கான்செப்ட புரிஞ்சு என்ன பண்ணணும், ஆன்சர் எழுதணும். நம்ம கதை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நிறையின் எஸ்ஐ அலகு எது? Gram, pound, kilogram, newton. The SI unit of mass is gram, pound, kilogram, newton. So இதுக்கு உண்டான நாலு ஆப்ஷன்ல எது ரைட் ஆப்ஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி எழுதுங்க. நம்ம இந்த பாடத்துல நிறைய நான் உங்களுக்கு சொன்னதே அழகு அழகு அழகு, எல்லாத்துக்கும் அழகு இல்லைங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். அதை நீங்க படிச்சு கரெக்டா எதுக்கு என்ன நம்ம ஞாபகம் வச்சிருந்தா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்மளால எளிதாக எழுத முடியும். மெல்லிய கம்பியின் தடிமனை துல்லியமாக அளவிட பயன்படும் கருவி. நம்ம 2-3 கருவி படிச்சோம் அந்த பாடத்துல. என்னது? அளவீட்டு நாடா, அளவுகோல், திருகு அளவி, வெர்னியர் அளவுகோல். Which instrument is used to measure the thickness of a thin wire accurately? Measuring tape, ruler, screw gauge, vernier caliper. Which is the right answer for this question? ரெண்டுமே நான் உங்களுக்கு சிமுலேஷன் காமிச்சு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். எதுல பெருசு எதுல சின்ன ஒரு கம்பியினுடைய அளவை அளவிடலாம் அப்படிங்கிறதும். சோ அந்த விஷுவலா பார்த்தது கண்டிப்பா உங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எதுல பெரிய பொருளை அளவிட செஞ்சோம், சின்ன பொருள் எதுல அளவீடு செஞ்சோங்கிறது ஞாபகம் இருக்கணும். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு எது? Volt, ohm, ampere, watt. The SI unit for electric current is volt, ohm, ampere, watt. மின்னோட்டம் என்பது என்னது? எலக்ட்ரான்களின் நகர்வு. அப்ப அந்த மின்னோட்டத்தை அளவிடுவதற்கு என்ன அலகு நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தான். இது எல்லாம் இப்ப மட்டும் கிடையாது, நீ PhD level படிச்சாலுமே இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு கான்செப்ட். சோ அதனால யோசிச்சு கரெக்டா ஆன்சர் எழுதுங்க, சரிங்களா? எதுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத திங்க் பண்ணாலே நம்மளால கரெக்டா ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். கிலோமீட்டர் என்பது எதற்கு சமம்? கிலோமீட்டர் என்பது எதற்கு சமமான ஒரு விஷயம். சோ இந்த நான் சாரி ஏபி உங்களுக்கு டைப் பண்ணல, டைப் பண்ணிடுறேன். So kilometre, 100 metre, 10 metre, 1000 metre, 10,000 metre. Okay, so இதுல வரக்கூடிய இந்த ரெண்டு நாலு ஆப்ஷன். சோ எது ரைட்டான ஆப்ஷன்? ஒரு கிலோமீட்டர் என்பது எதற்கு சமமானது அப்படிங்கிறத நீங்க கரெக்டா சூஸ் பண்ணி ஆன்சர் எழுதுங்க. ஓகே, கீழ்கண்டவற்றுள் எஸ்ஐ அடிப்படை அலகு அல்லாதது? Ampere, mole, litre, candela. Which of the following is not an SI base unit? SI base அல்லாதது எது? SI அடிப்படை அல்லாதது எதெல்லாம்? Ampere, mole, litre and candela. So எது ரைட்டான ஆன்சர்? அணு அல்லது மூலக்கூறு தூரங்களை அளவிடுவதற்கு எந்த அலகு மிகவும் பொருத்தமானது? ஆட்டம் அல்லது molecules. Which unit of is most suitable for measuring atomic or molecular distances? Millimeter, micrometer, nanometer, centimeter. எது நமக்கு அணு அல்லது மூலக்கூறு தூரங்களை அளவிடுவதற்கு பயன்படுத்துகிறோம்? செவன்த் கொஸ்டின், அளவீடுகளை எடுக்கும் பொழுது நமக்கு என்ன பண்ணிருக்கோம்? பாசிட்டிவ் எரர், நெகட்டிவ் எரர், அந்த மாதிரி எல்லாம் நிறைய படிச்சோம் இல்லையா? சோ தவறு நம்ம பார்க்கும் போது வரக்கூடிய தவற, அந்த பிழைகளை நம்ம என்னன்னு சொல்றோம்? கருவி பிழைகள், சீரான பிழைகள், தனிப்பட்ட பிழைகள், அண்ட் then தற்செயல், errors due to observers fault in taking readings, instrumental error, and then systematic error, personal error, random error.
சோ இதுல இந்த நாலு எரர்ல எந்த எரர் அப்படிங்கிறது நமக்கு சோ பார்க்கும்போது வரக்கூடிய பிழைகள்ல என்ன வருது? எய்த்து கொஸ்டின், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு எது? Lumen, lux, candela, mole. What is the SI unit of luminous intensity? Lumen, lux, candela, mole. இதுல எது நமக்கு இதனுடைய எஸ்ஐ அலகு? What is the unit of luminous intensity? ஒரு கருவியால் அளவிடக்கூடிய மிகச்சிறிய அளவீடு அதனுடையது டேஷ். வரம்பு, துல்லியம், மீச்சிற்றளவு, நுட்பம். Smallest instrument that can be measured by an instrument is called as range, accuracy, least count and then precision. ஒரு கருவினால அளக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய மிகச்சிறிய அளவீட என்னன்னு நம்ம சொல்லுவோம். 10th question, கீழ்கண்டவற்றுள் வழி அளவுகளுக்கு எடுத்துக்காட்டு. நேரம், வெப்பநிலை, மின்னோட்டம், அடர்த்தி. Which of the following is an example of derived quantity? Time, temperature, electric current, density. நம்ம ஒவ்வொன்றுக்கும் நிறைய அளவுகள்னு படிக்கிறோம் இல்லைங்களா? சோ வழி அளவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டானது என்னது? நேரம், வெப்பநிலையா? அடிப்படை அளவுகள், வழி அளவுகள்னு தனித்தனியா படிச்சோம் இல்லையா? வழி அளவுகளுக்கு எது இதுல எக்ஸாம்பிள் இருக்குங்கிறத சூஸ் பண்ணி எழுதுங்க. சோ நம்ம பார்த்த பாடத்துல வரக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணி நம்ம இந்த டெஸ்ட்ல கேட்டிருக்கோம். So please write the correct answer for all the questions. Okay, and then இன்னைக்கு பார்த்த டாபிக்கையும் ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.